Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா டயபெட்டிஸ் மெலிட்டஸ். அதிலிருந்து அது சார்ந்த சில சிம்டம்ஸை வச்சு எப்படியெல்லாம் அதை வந்து நாமன்கிளேச்சர் பண்ணியிருக்காங்க, அதாவது பேர் எப்படிலாம் வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஜென்ரலைஸ்டாக டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்றதுக்கூடிய சிம்டம்ஸ் என்னவா இருக்குது அப்படின்னா, முதல்ல அதிகமாக யூரினேட் பண்ணுறது, நைட் டைமில் அதிகமாக யூரினேட் பண்ணுறது, ரெண்டாவது உடல் சோர்வு, மூணாவது உடல் எடை அதிகரிப்பு, நாலாவது ரொம்ப வந்து சோர்வாகவே இருக்கணும், அதாவது எந்த வேலையும் பண்ணக்கூடாது, ஆக்டிவாக இருக்கக்கூடாதுன்ற மனசு சார்ந்த ஒரு சோர்வு. அதுக்கு அடுத்து வந்து உடம்புல ஒரு விதமான ஒரு கனத்தன்மை, ஒரு ஹெவினஸ், ஒரு ஒர்க்கு பண்ணுறதுக்கு கூட ரொம்ப சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டு இருக்கிறது, இதெல்லாமே வந்து ஜென்ரலைஸ்டு சிம்டமாக சொல்லியிருக்காங்க. இது கூட சேர்த்து நம்ம ஒரு கிளினிக்கல் டயக்னோசிஸாக பார்க்கும் பொழுது இதை பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து டயபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்ற வியாதிக்குள்ளே அந்த பேஷண்ட்ஸ் வந்து வராங்க. இதுலேயே இந்த வியாதி கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 உடல் சார்ந்த மற்ற சிஸ்டம்ஸையும் வந்து பாதிக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவாங்க. இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்னென்னா கண்ணை வந்து பாதிக்கக்கூடியது, கண் பார்வை குறைவு, கண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பாதிக்கப்படுறது தான் வந்து டயபெட்டிக் ரெட்டினோபதி. கண் பார்வை வந்து குறைவாக போகிறது, இல்லை கிளைகோமா வர்றது, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ், இல்லை கட்டராக்ட் வர்றது, இதெல்லாமே வந்து இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதிக்குள்ளே வந்து அடங்கும். அதுக்கடுத்து டயபெட்டிக் நியூரோபதி சொல்லுவாங்க. அது என்னென்னா உடம்புல வந்து நம்மளுடைய பாதத்தில் கையிலலாம் வந்து திடீர்னு எரியக்கூடிய உணர்ச்சி, இல்லை மறுத்து போறுதல், இதெல்லாமே வந்து டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது டயபெட்டிக் நெஃப்ரோபதி. ஏன் இந்த நெஃப்ரோபதி ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இதில் நம்ம டயபெட்டிஸில் ஏற்கனவே பேஷண்ட்டு நிறைய யூரின் அவுட்புட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ யூரின் வந்து நமக்கு கிட்னி அதை தான் வந்து உடம்புல இருக்கக்கூடிய கழிவெல்லாம் வந்து ஜெனரேட் பண்ணி மெட்டபாலிசம் பண்ணி வெளியே ஏற்றுது. அது டயபெட்டிஸ் பேஷண்ட்டில் இந்த யூரின் அவுட்புட் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக கிட்னிக்கு ஹெவி லோட் ஆஃப் ஒர்க் நிறைய அது வந்து உடம்புல இருக்கக்கூடிய நீர் பதங்கள் எல்லாத்தையுமே வந்து செக்ரிகேட் பண்ணி அதை வந்து மெட்டபாலிசம் பண்ணி வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷருக்கு வர்றதுனால இங்கே டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நிறைய கிட்னி சம்மந்தமான ப்ராப்ளம், அதை வந்து டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துகிறாங்க. அதில் என்ன ஆகும் அப்படின்னா நாளடைவில் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு கிட்னி டேமேஜ், கிட்னி ஃபெயிலியர் அந்த மாதிரியான கண்டிஷன்ஸுக்கு கொண்டு போயிடும். அதே போல் நிறைய யூரினேஷன் போகிறதுனால யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த மாதிரியான சிம்டம்ஸும் வியாதிகளும் வரும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய டயபெட்டிக் வூண்ட். டயபெட்டிக் வூண்ட் அப்படின்றது பிளட் சுகர் லெவல் யாருக்காவது ஒருத்தருக்கு அதிகமாக இருக்குது, அவங்க ஏதாவது டைமில் இடிச்சுக்கிட்டாங்க, ஒரு ஓப்பன் வூண்ட், பிளவு, தோலிலிருந்து ஏதாவது ரத்த கசிவோ ஒரு பிளவோ வர்றதோ இல்லை, இது இன்னொரு வகை எப்படி வரும்னா சின்ன கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும், நார்மல் கொப்பளம் மாதிரி வந்து அதை வந்து அப்படியே போக போக நாளடைவில் நாளடைவில் அது பெரிய மாம்ச கோத்தம்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா ஒரு பெரிய மாஸ் மாதிரி, ஒரு மாம்சம் வந்து ஒரு இடத்துல சேர்த்து குவிஞ்சு வச்ச மாதிரி இருக்கக்கூடியதாக அந்த டயபெட்டிக் வூண்ட் அப்படின்றது மாறுது. இதிலேருந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வெளியே வரணும் அப்படின்னா டயபெட்டிஸ் சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த அதுக்கப்புறமா இன்சுலின் சம்மந்தமான ஏதாவது ஹெல்ப் வேணும்னாலுமே இன்சுலின் போட்டுக்கிறது நல்லது. அதுக்கடுத்து ayurveda படி இதிலிருந்துலாம் எப்படியெல்லாம் வெளியில் வரலாம் அப்படின்னா உடம்புல இனிப்பு சுவையும் கொழுப்பு தன்மையும் சேராமல் பார்த்துக்கணும். அதுக்கு முக்கியமாக பண்ண வேண்டியது ஒன்று எக்ஸசைஸ், இன்னொன்று ஒன்று உணவில் நம்ம என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா பால் சம்மந்தப்பட்ட உணவுகள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதுக்கடுத்து நிறைய ரைஸ் எடுத்துக்கக்கூடாது. அதுக்கப்புறமா நிறைய இனிப்பு பண்டங்கள் எடுத்துக்கக்கூடாது. நிறைய ஹோட்டல் ஃபுட்ஸ் இல்லை preserved items, fermented foods. Fermented ஃபுட்ஸ்னால் வந்து நம்ம இட்லி மாவு, தோசை மாவு, ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அடைச்சி வச்சது, இதெல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புல இந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதிலேருந்து எப்படியெல்லாம் வெளியில் வரலாம், என்னெல்லாம் நம்ம இப்போ இதெல்லாம் விட்டுட்டு என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக கோதுமை எடுக்கிறது நல்லது. கோதுமை சப்பாத்தியோ கோதுமை தோசையோ எடுக்கிறது நல்லது. பார்லி தோசை, பார்லி கஞ்சி எடுக்கிறது நல்லது. சிறுதானியங்களில் உப்புமா வகையோ இல்லை பொங்கல் மாதிரியோ இல்லை சாப்பாடு மாதிரி வெடிச்சோ எடுக்கிறது நல்லது. அதுக்கு அடுத்து நிறைய காய்கறிகள் எடுத்துக்கிறது நல்லது. காய்கறியில் முக்கியமாக தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னா அதில் கிழங்கு வகைகள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடணும். அதுக்கு அடுத்து காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் கோஸ், இந்த மாதிரி விதேச ஆகாரங்களை கொஞ்சம் குறைச்சிடணும். அதை தவிர்த்து என்னெல்லாம் எடுக்கலாம் காய்கறிகளை அப்படின்னா நிறைய பாவக்காய், புடலங்காய், சுரக்காய், வெள்ளரிக்காய், சவுச்சவ், இந்த காய்கறி 5 காய்கறி எடுக்க எடுக்க நம்ம சொன்னோம் இல்லையா முன்னாடி, diabetic neuropathy, diabetic nephropathy, diabetic retinopathy, diabetic wound, இது எல்லாமுமே வந்து நாளடைவில் கம்மியாக ஆரம்பிச்சிரும். இதில் பாவக்காய் அப்படின்றத ஒரு வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ எடுக்கிறது நல்லது. டெய்லி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் மற்ற நாள் காய்கறிகள் புடலங்காய், சவுச்சவ், வெள்ளரிக்காய், சுரக்காய், இதை முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஏதாவது ஒரு காய் எடுத்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே போல் சாப்பாடை உடனே தவிர்த்துடணும் அப்படின்னா சில பேருக்கு ஹைப்போகிளைசிமியா வந்துடும். அதாவது உடலில் வந்து ரொம்ப ரத்தத்தில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா மயக்கம் வர ஆரம்பிக்கும், சடனாக கொலாப்ஸ் ஆகி விழுந்துருவாங்க, இதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன் இருக்கிறவங்க ரொம்ப வந்து சாப்பாடுலேருந்து தள்ளி வந்து வெறும் சிறுதானியம் மட்டும்தான் எடுப்பேன், வெறும் கோதுமை மட்டும்தான் எடுப்பேன் அப்படின்னா அந்த ஹைப்போகிளைசிமியான்ற கண்டிஷன் இன்க்ரீஸ் ஆகும். அது எங்கே போகும்னா டயபெட்டிஸ் கீட்டோ அசிடோசிஸ் அப்படின்ற கண்டிஷனுக்கு கொண்டு போய் விடும். அது வந்து டயபெட்டிக் கோமா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஆகக்கூடாது அப்படின்னா ஒரு உணவு பழக்கத்திலேருந்து படிப்படியாக மாறுறது நல்லது. அரிசியை வந்து இப்போ காலையில் இட்லி தோசை சாப்பிட்டுட்ருப்பேன், மத்தியானம் வந்து சாப்பாடு சாப்பிடுவேன், நைட்டு திரும்ப இட்லி தோசை சாப்பிடுவேன் அப்படின்னா மத்தியானம் டைமில் மட்டும் அரிசி சாப்பிட்றது நல்லது. காலையில் ஏதாவது சுடு கஞ்சியோ இல்லை சிறுதானியம் வச்சு ஏதாவது உப்புமாவோ சாப்பிட்றது நல்லது. அதே போல் நைட் டைமில் இடியாப்பம், சப்பாத்தி, பார்லி தோசை, பார்லி கஞ்சி இது மாதிரி சாப்பிட்றது நல்லது. மத்தியான டைமில் ஒரு லிமிட்டட் அமௌண்ட்டான ஃபுட்டு, நார்மலாக அரிசி, அது கூட நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த ஹைப்போகிளைசிமியாவும் வராது, டயபெட்டிஸில் இருக்கக்கூடிய அந்த சுகர் லெவலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்.